ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் யாரெல்லாம் வந்து eligibility, யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம், என்னென்ன documents வேணும், ஸோ எப்படி வந்து ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதற்கான யூனிக் ஐடி பெற்று எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமூக நலத்துறை மற்றும் மகளிர் துறையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதோடைய அரசாணை நம்பர் பார்த்தீங்கன்னா ஜியோ நம்பர் 47 2024-25 ஆண்டு நிதியாண்டு முதல் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு புதுமை பெண் திட்டம் போன்று மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கும் tamil puthalvan thittam செயல்படுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. இது அரசாணை பார்த்தீங்கன்னா 23/7/2024 அன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜியோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு பள்ளி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை உயர்த்திடவும் தமிழ் புதல்வன் எனும் ஒரு மாபெரும் திட்டம் வரும் நிதியாண்டில் அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவருக்கு பாடப்புத்தகங்கள், பொது அறிவு நூல்கள் மற்றும் இதழ்கள் வாங்கிட அவர்களது கல்வியை மெருகேற்றிடவும் உதவும் வகையில் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குறதா சொல்லிக்கிறாங்க. அவர்களது வங்கி கணக்கில் இது வந்து செலுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் வந்து எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மட்டும்தான் வந்து மாதந்தோறும் 1000 ரூபா கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. ஸோ அதனால் தமிழ் வழி இல்லாத மாணவர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த திட்டத்தை வந்து எப்படி வந்து செயல்படுத்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து புதுமை பெண் திட்டத்துக்கு வந்து ஒரு வெப்சைட்டில் வந்து ஃபார்ம் வந்து அப்லோட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரிக்கு ஃபார்ம் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு வந்து அப்லோட் பண்ணுறதா சொல்லிக்கிறாங்க. விண்ணப்ப படிவத்தில் அளித்துள்ள ஆதார் எண்ணை சார்ந்த கல்லூரியிலிருந்து பள்ளிக்கல்வித்துறையின் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு மூலம் சரிபார்ப்பு செய்யப்பட்டு அம்மாணவன் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று தேர்ச்சி பெற்றதை உறுதிப்படுத்தல் வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கிற மாணவருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு யூனிக் ஐடி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த யூனிக் ஐடியை குறுஞ்செய்தி மூலயமா வந்து சொல்லிடுவாங்க. அதாவது SMS மூலியமாக வந்து அனுப்பிடுவாங்க. இந்த யூனிக் ஐடி கொண்டு நம்முடைய அப்ளிகேஷன் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இடையில வந்து தெரிஞ்சுக்கிறதா தெரிஞ்சுக்கலாங்க. ஊக்கத்தொகை மாணவர்கள் வங்கி கணக்கிற்கு பரிமாற்றம் செய்த பின்னர் அவர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தி அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது அமௌண்ட் போட்டதுக்கப்புறம் அமௌண்ட் போட்டதாக வந்து SMS வந்துருங்க. சந்தேகக்கு விளக்கம் அளிக்கும் பொருட்டு இணையதளம் மூலமாக பதிவு செய்யவும். இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படிங்கிறப்ப அதே இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கான சந்தேகமான பதிலும் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வருமான உச்சவரம்பு, இனம் மற்றும் ஒதுக்கீடு ஆகிய எந்த ஒரு பாகுபாடுமின்றி 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்ற மாணவர்கள் தமிழகத்தில் உள்ள எந்த கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலும் மாணவராக இருத்தல் வேண்டும். மேலும் மாணவர்கள் பயிலும் நிறுவனம் மற்றும் பாடப்பிரிவு அரசால் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதாவது இதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா வந்து வருமான உச்சவரம்பு இல்லை, எந்த கேஸ்ட்டாக இருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எந்த பாகுபாடு இல்லாத 6வதுலேருந்து 12வது வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தால் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது பயிலக்கூடிய கல்லூரி, அதாவது படிக்கக்கூடிய கல்லூரி பார்த்திங்கன்னா வந்து கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ண கல்லூரியாக இருக்கும்னு சொல்லிக்கிறாங்க. அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் 8ஆம் வகுப்பு அல்லது 9ஆம் வகுப்பு அல்லது 10ஆம் வகுப்பு வரை பயின்று தொழிற்பயிற்சி நிறுவனத்தில் பயிலும் மாணவர்களுக்கும் இத்திட்டத்தின் மூலம் பயனடைய தகுதி உடையவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து 8வது 9வதுலேயே வந்து பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐடி டிப்ளமோ இந்த மாதிரி போவாங்க. அவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி என்பது அரசு பள்ளிகள், மாநகராட்சி பள்ளி, நகராட்சி பள்ளி, ஊராட்சி ஒன்றிய பள்ளிகள், ஆதி திராவிடர் பழங்குடியினர் நலத்துறை பள்ளிகள், கள்ளர் மரவாழ்வு பள்ளிகள், வனத்துறை பள்ளிகள், கல்விக்கான அடிப்படை உரிமை சட்டத்தின் கீழ் கல்வி பெறும் மாணவர்கள் மற்றும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையால் நடத்தப்படும் அரசு சேவை இல்லங்கள், அரசு குழந்தைகள் காப்பகங்கள் போன்றவற்றை உள்ளடக்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல் இருக்கக்கூடிய மாணவர்களும் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு அடுத்து வந்து நம்ம உயர்கல்வி போகிறோம் அப்படிங்கிறப்ப யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து arts and science college, engineering college, doctor சம்மந்தமான படிப்பு இதுக்கெல்லாம் வந்து போகிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி தொலைதூர அஞ்சல் வழியிலும் அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களிலும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் ஊக்கத்தொகை பெற இயலாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது நான் வந்து லெட்டர் மூலிமா படிக்க போகிறேன், டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படிக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண முடியாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதாவது உதவித்தொகை பெற்றுட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற மாநிலங்கள், அதாவது அதர் ஸ்டேட்டில் இருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலான்னா பண்ண முடியாது. அடுத்த எட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே குடும்பத்திலிருந்து எத்தனை மாணவர்கள் தகுதி பெற்றிருப்பினும் அனைவரும் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைய விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் இல்லாமல் 2 பேர் 3 பேர் வந்து ஒரே குடும்பத்தில் இருக்கிறாங்க, ஒரே ஃபேமிலியில் இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்க வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்த பள்ளி படிப்பிற்கு பின்பு உயர்கல்வி, அதாவது மேலே வந்து படிக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தகுதி இருக்குது. அதே மாதிரி இன்டகிரேட்டட் கோர்ஸ் படிக்கிறாங்க, அதாவது BA plus LLB இந்த மாதிரி வந்து ஒரு கோர்ஸோட இன்னொரு கோர்ஸ் வந்து சேர்த்து படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வந்து முதல் 3 ஆண்டுகள் மட்டும்தான் அந்த உதவித்தொகை கிடைக்கும்னு சொல்லிக்கிறாங்க. பருவத் தேர்வு, வருடத் தேர்வு எழுதி அனுமதிக்கப்படும் மாணவர்கள் இந்த உதவித்தொகை பெறுவதற்கு தகுதி பெறுவார்கள். அதாவது செமஸ்டர் எக்ஸாம், வருஷத்தில் ஒருக்கா நடக்கக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய எல்லா மாணவர்களுமே இது வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி பிற மாநிலங்களில் ஒன்றிய அரசின் கீழ் செயல்படும் IIT, NIT, IISER போன்ற தகைசால் கல்வி நிறுவனங்களில் பயிலும் அரசு பள்ளிகளில் பயின்ற மற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் பயின்ற மாணவர்களும் இந்த திட்டத்தில் பயன்பெறுவார் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து IIT, NIT இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய காலேஜஸில் படிக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவங்களும் இந்த திட்டத்தின் மூலியமாக வந்து 1000 ரூபா பெறலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்த விண்ணப்பங்களை ஆய்வு செய்வதற்கோ அல்லது பயனாளிகளை கண்டறிவதற்கு எந்தவித காகித தொடர்பு மற்றும் நேரடி தொடர்பு தேவைப்படாது. இந்த திட்டமானது முற்றிலும் தானியங்கு முறையில் நடைபெறும் சொல்லிக்கிறாங்க. அதாவது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி அமௌண்ட்டு இப்போ வாங்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் நம்ம வந்து எந்த ஆஃபீஸ்க்கு வந்து தனியாக வந்து போக தேவையில்லை. மாணவர்களின் ஆதார் எண், பள்ளிக்கல்வித்துறையின் கல்வி மேலாண்மை தகவல் அமைப்பு தரவுகள் மற்றும் உயர்கல்வி பயிலும் நிறுவனத்தில் பெற்ற சேர்க்கை மற்றும் பல்கலைக்கழக தகவல் மேலாண்மை அமைப்பு ஆகிய தரவுகளுடன் மாணவர்களின் விண்ணப்பம் ஒற்றைச்சாளர முறையில் சரிபார்க்கப்படும் சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய ஆதார் கார்டோட நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கிறோமா இல்லையான்னு வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்த கல்வி மேலாண்மை தகவல் முறையின் EMIS எண் இல்லாமல் இத்திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள மாணவன் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்றவன் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்றவர் என்பதை உறுதி செய்ய இயலாத மாணவர்கள் விவரத்தினை நேரடியாக சார்ந்த பள்ளியினை தொடர்பு கொண்டு உறுதி செய்து தெரிவித்துக் கொள்ளலாம்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது எங்கிட்ட EMIS number இல்லை, நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுக்கிறேன் அப்படிங்கிறப்ப டேரெக்டாக போய் பள்ளிகளில் நம்ம தொடர்பு கொண்டு உறுதிப்படுத்திக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்ததுன்னா ஒரு வார காலத்தில் வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. தகுதியுள்ள அனைத்து மாணவர்களும் வங்கி கணக்கில் வைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். யாரெல்லாம் வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோமோ கண்டிப்பாக வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட் கண்டிப்பாக வேணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். வங்கி கணக்கு இல்லாத மாணவர்கள் பூஜ்ஜிய இருப்புடன் கூடிய வங்கி கணக்காவது திறக்க வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதாவது ஜீரோ பேலன்ஸாவது கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒரு வருடத்தில் ஒவ்வொரு 6 மாதங்களும், அதாவது டிசம்பர் 31 மற்றும் ஜூன் 30 ஆகிய தேதிகளில் மாணவர்கள் தங்கள் நிறுவனத்தில் உயர்கல்வி படிக்கிறார்களா தொடர்கிறார்களா என்பதை உறுதி செய்தல் வேண்டும் சொல்லிக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இடையில செமஸ்டரில் வந்து காலேஜ் வந்து விட்டுட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க எத்தனை பேர், ஸோ எத்தனை பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க தொடர்ந்து அப்படிங்கிறத உறுதிப்படுத்துன்னு சொல்லிக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா செமஸ்டரில் ஒவ்வொரு செமஸ்டரில் எண்டில், அதாவது டிசம்பரில் ஜூனில் வந்து அந்த கல்லூரிகள் வந்து உறுதிப்படுத்த வேண்டும்னு சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு கல்லூரியும் பல்கலைக்கழகத்திலும் தமிழ் புதல்வன் திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பு அலுவலர், அதாவது நோடல் ஆஃபீஸருங்கிறத வந்து தனியாக வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாக நம்ம வந்து நம்மளோட டவுட்ஸு ஏதாவது நம்ம கிளாரிஃபிகேஷன் தான் வந்து நம்ம நிவர்த்தி பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்த மாணவர்களின் விவரங்கள் அவர்களின் EMIS எண்ணிலிருந்து தானாக பெறப்படும் சொல்லிக்கிறாங்க. அதாவது முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு மாணவருக்கு வந்து EMIS number தந்துடுவாங்க. அது மூலியமாக நம்மளோட டீட்டெயிலை வந்து எடுத்துக்குவாங்க. அது போக பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸு, தொடர்பு தகவல் போன்ற ஏதேனும் தகவல் மாணவர்கள் மாற்ற விரும்பினால் அதுக்கு தனியாக பார்த்திங்கன்னா வந்து ஆன்லைன் மூலிமா வந்து மாற்றிக்கலாம். அதாவது தனியாக வந்து வெப்சைட் சொன்னோம்ல அது மூலியமாக வந்து மாற்றிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா விண்ணப்பத்தை பெற்றவுடன் தகவல் முகமை தானாகவே ஆதார் உள்ளிட்ட விவரங்களை சரிபார்த்து பதிவு பெற்று உறுதிப்படுத்தும் விதமாக குறுஞ்செய்தி அனுப்பப்படும் சொல்லிங்க. அதாவது பார்த்திங்கன்னா யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஓகே ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அதுக்கான மெசேஜ் வந்து நமக்கு ஃபோன் மூலிமா வந்துன்னு சொல்லிக்கிறாங்க. சம்மந்தப்பட்ட மாணவர்கள் கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிறார்கள், தொடர்கிறார்கள் என்பதை கல்லூரியில் சரிபார்த்த பிறகு ஊக்கத்தொகை சமூக நலத்துறை ஆணையர் வாயிலாக ஒவ்வொரு மாதமும் நேரடியாக அந்த ஒரு வங்கி கணக்கில் செலுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா வந்து வங்கி கணக்கில் செலுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா வந்து ஏதாச்சும் வரல அப்படிங்கிறப்ப 15 நாளில் நம்ம வந்து அப்ளை பண்ணி மறுபடியும் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. மாணவர்கள் ஊக்கத்தொகை ஒவ்வொரு மாதம் 7ஆம் தேதி, அதாவது மாதம் மாதம் 7ஆம் தேதி வந்து அவரது வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.